அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு 2024 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்றதை வந்து பார்த்துடலாங்க. 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசியின் அதிபதியே குரு பகவான் தான். உங்க வீட்டோடைய அதிபதியே வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியோட அதிபதியே குரு பகவான் தான். சரிங்களா? இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்திலிருந்து உங்க ராசியை வந்து பார்த்து இருந்தார். ஒரு 2 வருஷமா தான் தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் நிம்மதியா இருக்கீங்க. ஏன்னா கடந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 2022 வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தது. 2014ல இருந்து 22 வரைக்கும் இந்த 2016, 17, 18, 19லாம் உங்களுக்கு ஜென்ம சனியில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப வந்து பைனான்சியல், குடும்பம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. இப்போ ஒரு 2 வருஷமா தான் தனுசு ராசி அன்பர்கள் ஜாதகம் பார்ப்பது குறைந்தது. தனுசு ராசி அன்பர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க பெரும்பாலான மக்கள். சரிங்களா? எவ்வளோ பெரிய நல்ல கோச்சாரம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு நல்ல அமைப்பு இருந்தாலும் ஒரு ராசியில ஒரு 10% பேரு கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. எவ்வளோ பேட் டைம் இருந்தாலும், ஒரு ராசிக்கு எவ்வளோ ஏழரை சனி நடந்தாலும் ஒரு 5% பேரு அவங்க சந்தோஷமா தான் இருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த தசாபுக்தியில நடக்கக்கூடிய ஒரு சேஞ்சஸ். சரிங்களா? இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நீங்க ஏழரை சனியை கிராஸ் பண்ணி வந்திருக்கீங்க. உங்க ராசிக்கு சனி பகவான் 3ல இருக்கிறாரு, ராகு வந்து பாத்தீங்கன்னா 4ல இருக்காரு, கேது வந்து 10ல இருக்கிறாரு. குரு பகவான் 6க்கு போகும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். வேலையில வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும், வேலையில வளர்ச்சி ஏற்படும். முக்கியமாக வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை வேற பார்க்கிறார். தொழில் மாற்றம் ஏற்படும். இப்போ பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க பிசினஸ் பண்ணலாம். தொழில முன்னேற்றம் வேற நிறைய முன்னேற்றம் பண்ணணும், தொழிலை வளர்ச்சி அடைய வைக்கணும், இந்த தொழிலோடைய இதை வந்து பெருக்கணும், பிரான்ச்சஸை இன்க்ரீஸ் பண்ணணும், தொழிலை வந்து பெருசாக்கணும்னா தாராளமா பண்ணலாம். குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பது ரொம்ப சிறப்பு. 12ஆம் இடத்தை 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பதால திடீர் பணவரவு, திடீர் முன்னேற்றம், பங்குச்சந்தை லாபம், இந்த மாதிரி விஷயங்கள், திடீர்னு உழைக்காம பணம் வருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். 12ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாட்டு வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள், இடம் மாறுவது, வீடு மாறுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும். உங்க ராசி அதிபதியே குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா தனக்காரகன். அந்த தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப சிறப்பு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியை பார்த்துன்னு இருந்தார், இப்போ வந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். இது வந்து ரொம்ப சிறப்பு. பண வரவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தனுசு ராசிக்கு எந்த சேஞ்சஸ் நடக்காது, முன்னேற்றம் தான் நடக்கும். ஏன்னா ஏழரை சனி நடந்து முடிஞ்சிருக்கு. சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 3ல இருக்கார். உங்களுக்கு வளர்ச்சியா தான் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் நல்லா தான் இருக்கும். என்ன ஒண்ணு, சில தொழிலுக்காக கொஞ்சம் கடன் வாங்குவது, இப்போ இந்த ஒரு வீடு வாங்க போறீங்க இல்ல ஒரு கார் வாங்க போறீங்க, அதுக்காக கொஞ்சம் கடன் வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். கடன் ஏற்படும், அதுவும் ஒரு சுப விஷயத்துக்கு தான் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் கெடுபலனை செய்யாது. உங்களுக்கு வளர்ச்சி பாதையில தான் வந்து பாத்தீங்கன்னா இருப்பீங்க. இப்போ நீங்க ஏழரை சனி முடிஞ்சு வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க, அது அப்படியே கண்டினியூ ஆகும். இன்ஃபேக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி வந்து வெளிநாடு, வெளிமாநிலம், இடம் மாறுவது, வேலை மாறுவது, இந்த மாதிரி விஷயத்துக்கு தொழில் மாறுவது, தொழிலை மாற்றுவது. ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணின்னு இருப்பாங்க, அந்த தொழில் கொஞ்சம் ப்ராஃபிட் இல்லைன்னு நீங்க வேற தொழில் மாத்தலாமா, மாத்தலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன் ரொம்ப சாதகமா இருக்கும். நிறைய அதிர்ஷ்டங்களை வரக்கூடிய இந்த 2024-25 தனுசு ராசி அன்பர்கள் பார்ப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.